Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மதிய உணவு தான் பற்றி சா பார்க்க போகிறோம். இன்றைக்கி மதிய சாப்பாடு எதுவும் இல்லாதனால கடைக்கு கடன் இல்லை, இங்கே ஜம்மியான்னு பேர். அங்கே போயிட்டு நமக்கு தேவையானதை கொப்புசும் அதர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ஒரு சாம்பார் மாதிரி இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து மதியம் சாப்பிட்ற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பஸ்ஸில் எவ்வளோ காசு இருக்குன்னு பார்ப்போம். இதை வச்சு இன்றைக்கி என்ன சாப்பிட்றோன்னு பார்ப்போம்.
இது நம்ம ஊர் காசு, இது செல்லாது. ரூபா த்ரீ ஹண்ட்ரட் நானூறு. இதான் பாக்கி இருக்குது. இதை வச்சு முந்நூற்றம்பது காசு. இதை வச்சு இன்றைக்கி எப்படி சாப்பிட்லான்னு பார்ப்போம்.
இன்னைக்கு கிளைமேட் எல்லாம் கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும் குவைத்து. இந்த மாதிரி தான் தெருவெலாம் இருக்கும் குவைத்தில்.
குவைத்தில் இது வந்து தெருவுலேருந்து மெயின் ரோடு, அந்த ஏரியாக்குள்ளேயே உள்ள மெயின் ரோடு. இங்கே இப்படி தான் இருக்கும். பேரிச்சம்பழம் நடுவில் இருக்கும். இந்த மாதிரி தான் அழகாக இருக்கும். இதுதான் ஜெமியா. எல்லா ஊருக்குள்ளேயும் இது மாதிரி ஒரு பெரிய இடம் இருக்கும். இதுக்குள்ளேயே எல்லாமே இருக்கும். மோஸ்ட்லி எல்லா வகையான பொருள் கிடைக்கும். போலீஸ் ஸ்டேஷன், ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்கும்.
இந்த கடையில் தான் அந்த ஆஷ் வாங்க போகிறோம். சாமைக்கு
عليكم السلام. حليمة بلى.
சுக்கர். இந்த காசு எதுக்குன்னா குபூஸ் வாங்க. புபியான் பேங்க் இருக்கா, என்பிகே பேங்க் இருக்குது. அந்தாண்ட கேஐபி அப்படின்னா என்னன்னு தெரில, அது ஒரு பேங்க். நம்ம இப்போ நமக்கு தேவையான குபூஸு மக்கி இதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இதை வீட்டில் போய் கண்டினியூ பண்ணுவோம். இங்கே வேறே காரு எல்லாம் போயிட்டுருக்கு, சத்தமாக இருக்கும்.
வாங்கிட்டு வந்துட்டோம். இதுதான் அந்த ஆஷ், இதுதான் அந்த குபூஸ்.
பார்த்தீங்களா, இதுதான் அந்த குபூஸ் கோதுமையில் செய்கிறது. இது வந்து கொண்டக்கடலை பருப்பு அதில் செய்கிறது. உங்களுக்காக திறந்து காட்டுறேன் வாங்க. இப்போ இந்த அதஸ் எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அடுத்த வேலைக்கு வச்சுக்கலாம், அதுக்காக தான். ரெண்டு குபூஸ் வாங்கிட்டு. இது மதியானத்துக்கு போதுமானது. வாங்க இப்போ அந்த குபூஸை பிச்சு சாப்பிட வேண்டியதான். பசி எடுக்குது. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றே கால். இந்தியாவில் ரெண்டே கால், மூணே கால், மூணே முக்கால் இப்போ இந்தியாவில் டைம். அப்படியே சாப்பிட வேண்டியதான், அவ்வளோதான். நல்லாயிருக்கு. பருப்பு, கீரை, கொண்டக்கடலை எல்லாம் போட்டது, அரைச்சது. நானூறு காசு. குபூசு இருபது இருபது காசு ஒன்று, ரெண்டும் நாற்பது காசு. இதோட ரேட்டு எவ்வளோன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சாப்பிட்டுட்டு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன்.
சாப்பிட்டு முடித்தாச்சு. இப்போ ஒரு டீ குடிக்கலான்னு இருக்கோம்.
டீக்கு ஒரு லிப்டன்.
சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு சூடாக ஒரு கட்டஞ்சாய் குடிக்கிற ஃபீலே தனி தான். சாப்பிட்டு முடிச்சோன்னே குடித்தா அந்த ஃபீலே சுகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் சேர்த்து அமைக்கிக்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். பாய்.